கலவரத்தை தூண்டும் விதமாக இரண்டு முஸ்லீம் பெயர்களில் என்னென்னா இமெயில் அனுப்பப்படுது. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாதை வந்து கொல்லுவோம், ராமர் கோயிலை வந்து வெடி வைத்து தகர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமெயில் அனுப்பப்படுது முஸ்லீம் பேரில். பரபரப்பாக பரவுது. என்னடா அது இவ்வளோ பரபரப்பாக இருக்குது, யாரா அந்த முஸ்லீமு? ஏன்னா ஒன்றா முஸ்லீமை தானே பிடிப்பாங்க. பிடிச்சி பார்த்தா பேர் மிஸ்ரா. என்ன மிஸ்ரா? ஓம் பிராஸ் மிஸ்ரா மொத பேர். இன்னொரு பேர் என்ன? தகார் சிங். இவங்க ரெண்டு பேரும் பிடிபடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் முஸ்லீம் பெயரில் பார்த்துக்குங்க, பா ஒரு பக்கம் பழி ஒரு பக்கமா. இங்கே வந்து இப்படி கிடையாது. இது உடனே புலனாய்வுத்துறை வந்து தீவிர விசாரணை. தீவிர என்ன தீவிர விசாரணை, என்ன புலனாய்வுன்னு நான் கேட்குறேன். ஒரே ஆய்வு தான். யார் இந்த வேலையை பண்ணியிருப்பான்னு மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரியுமா? இதில் ஆய்வு பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அப்போ முஸ்லீம் பேரில் பழி போடுறதுக்காகவே ஒரு கோஷ்டி ஏங்கிக்கிட்டு இருக்குது. அந்த கோஷ்டி தான் இதை பண்ணியிருக்குது. அப்போ இவங்களுடைய வேலையே தான். இன்னும் சொல்ல போனால் இது மட்டும் செய்ய மாட்டாங்க. அவன் வீட்டில் அவனே பெட்ரோல் குண்டு வீசிக்கிடுவான். அவன் வீட்டில் அவனே பெட்ரோல் குண்டு வீசிக்கிட்டு உடனே பரபரப்பா கேட்டு கடைசியில் ஆய்வு செஞ்சு பார்த்தா 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. யார்? பாஜக பிரமுகர். கோயிலில் உள்ள சொத்து பிரச்சனைக்கு அவனே குண்டு வீசிக்கிறான். இன்னொரு இடத்துல நான் சரி ஒரு சம்பவம் இருந்தால் பரவாயில்ல, ஃபேமஸ் ஆகிறதுக்காக குண்டு வீசிக்கிட்டான். ஃபேமஸ் ஆகிறதுக்காக குண்டு வீசுவானா எவனாவது? ஈஸி பாஜகவில் முக்கிய பொறுப்பை பெறுறதுக்காக, இப்படியே பாஜகவில் முக்கிய பொறுப்பை பெறுவதற்காக குண்டு வீசுறான். அவன் வாகனத்துல அவனே குண்டு வீசிக்கிறான் பாஜக பிரமுகர். அவன் வாகனத்தை எவனா டூ வீலராக இருந்தாலும் போட்டு கொளுத்தி போடுறது. கடைசியில் தேடி பார்த்தா அவன் ஒரு பாஜக பிரமுகராக இருப்பான். இது போலீஸ் ஸ்டேஷன்ல குண்டு வீசுறான். போலீஸ் ஸ்டேஷன்ல குண்டு வீசினா கடைசியில் பார்த்தா யாருன்னு பார்த்தா பாஜக பிரமுகர். அப்ப தன்னைத்தானே அழித்து கொண்டு ஃபேமஸ் ஆகணும். இன்னும் சொல்ல போனா தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக காரில் அவனே குண்டு வீசிக்கிறான். ஆய்வு செஞ்சு பார்த்தா பிஜேபிக்காரன். இது இவங்க வந்து ஒரு ஆள் பண்ணா பரவாயில்ல, இவங்களுடைய கோஷ்டி டீமே வந்து ஒரு கால்வாசி தெரியாம அறியாம போய் சேர்ந்துருப்பாங்க. பொறுப்புக்கு பதவிக்கு போய் சேர்ந்துருப்பாங்க. தன்னுடைய நிறுவனத்தை பாதுகாக்கிறதுக்காக போய் சேர்ந்துருப்பாங்க. அதாவது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய தேசிய கட்சி அப்படிங்கிறதுக்காக போய் சில பேர் சேர்ந்துருப்பாங்க. பொறுப்பு பட்டம் பதவிக்காக சில பேர் போய் சேர்ந்துருப்பாங்க. அதுல அநேக பேர் வந்து இந்த மாதிரியான கேஸாக தான் இருக்கு. அதுல ஒரு குரூப் இப்படி குரூப் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க, இப்படி எந்த கட்சியிலையா இருக்கிறாங்களா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப ரொம்ப ஆபத்தான ஒரு கட்சி இந்த கட்சி. இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் முன்னாடி நடந்த சம்பவங்கள். ஏன் இப்ப எடுத்து காட்டுறோம்னா மறந்ததை மக்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டும். ஏன்னா அவங்க மறதிங்கிற ஒன்றை பயன்படுத்தி நல்ல நல்ல திட்டங்களா பண்றாங்க, நல்லதா செய்யறாங்க. நல்லதா செஞ்சா அவன் செஞ்சது பூரா சரிண்டாயிருமா? தவறு செஞ்சானே, எத்தனை தவறுகள் செய்திருக்கிறார்கள். ஒருத்தன் சொல்றான், பேசுறான், இந்த கட்சி நாங்கள் எப்படி வளர்த்துருக்கோம் தெரியுமா, பல கடைகளை உடைச்சு பல கலவரங்களை பண்ணி தான் நாங்கள் கட்சி வளர்த்துருக்கோம்னு பகிரங்கமா மைக்க பிடிச்சி பேசுறான்.
பல கடையை உடைச்சி, பல கடையை கொளுத்தி, பல இடங்களை போராட்டம் பண்ணி வளர்ந்ததுதான் முத்துப்பேட்டில் பாரதிய ஜனதா கட்சி. ஏதோ வந்து கொல்லப்புறமா வளர்ந்த இயக்கம் கிடையாது.
பார்க்குறோமா இல்லையா? என்ன அமித்ஷா சொல்றாரு, 32 லட்சம் பேர் நாங்கள் வச்சிருக்கிறோம். சரியோ தப்போ, பொய்யோ உண்மையோ, அதை வந்து உடனே பரப்புறதுக்கு நாங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல ஆட்களை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிஜேபி கூட்டத்தில் அமித்ஷா பேசுறாரு. அப்ப தவறான செய்திகளையும் சரியான செய்திகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து லட்சக்கணக்கில் 32 லட்சம் பேரை வச்சிருக்கிறோம், நாங்கள் நினைச்சதை பரப்புவோம், அப்படி ஒரு டீமை நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வதந்திகளை பரப்புவதற்காகவே இப்படியெல்லாம் டீம் அமைச்சு வேலை செய்கிற ஒரு கட்சி இருக்குமா நீங்கள் உலகத்தில் பார்த்துருப்பீங்களா அப்படின்ட்டு அமித்ஷா பேசுறாரு, உள்துறை அமைச்சர் பேசுறாரு. பாஜகவில் உள்ள ஆட்களுடைய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு வந்து கோரமாகவும் கொடூரமாகவும் தன்னைத்தானே அழித்து கொண்டு பிறர் மீது பழியை போட்டுக்கொண்டு சமூக வலைதளங்களை தவறான செய்திகளை பரப்பி கொண்டு இதை எடிட் பண்றதுக்கு, கட் பண்றதுக்கு, கண்டென்ட் ரெடி பண்றதுக்கு, கான்செப்டை ரெடி பண்றதுக்குன்னு ஒரு குரூப், ஒரு டீம் பக்காவா ஏன்னா ஆட்சியை பிடிக்கணும். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, ஆட்சியில் அமர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, அப்பாவி இந்துக்களுடைய உள்ளங்களில் நஞ்சை விதைப்பதற்காக ஒரு குரூப் வேலை செய்யுது அப்படின்னா மக்கள் தெல்ல தெளிவாக இவர்களை பற்றி நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த செய்திகளை நம்ம ஆதாரங்களோட தர்றோம்.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் 5 நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் வலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.